மயிலாடுதுறையில் நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இந்திய விளையாட்டு ஆணையம் மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட எஸ்பி முன்னிலையில் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி குடியரசு தின விழா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதான புறாக்கள் மற்றும் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் பணிகளில் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் 262 நபர்களுக்கு நற்சான்றிதழ்களும் 176 பயனாளிகளுக்கு சுமார் 8 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தமிழக அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
76வது குடியரசு தின விழாவுடைய அடுத்த மிக மிக சிறப்பான நிகழ்வான அலங்கார ஊர்தியினுடைய சுதந்திரம் பெற்றிருந்தாலும் கூட இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த திருநாளாக எழுச்சி மிகுந்த 76வது குடியரசு தின விழாவினுடைய ஆயுதப்படை காவலருடைய அந்த கம்பீரமான அணிவகுப்பு, ஆயுதப்படையுடைய அசத்தலான கம்பீரம் நிறைந்த அணிவகுப்பு, எழுச்சி நிறைந்த இந்த குடியரசு அல்லும் பகலும் அயராது காப்பவர்கள் நாங்கள். எந்த அச்சமும் எந்த தீங்கும் நமக்கு நேராமல் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய நம்முடைய.
இரண்டாம் அணியினை கமாண்டர் உதவி ஆய்வாளர் மாபெரும் நன்னாளில் அவர்கள் எழுச்சியுடன் இதோ மூவர்ண கொடியாலான அந்த நிழலை நினைவூட்டுகின்ற வகையில், மூவர்ண கொடியை நினைவூட்டும் வகையில் அழகிய இந்த கலர் பலூன்கள் பறக்கவிடும் காட்சி. நம்முடைய கோட்டாட்சியர் அவர்கள் என அனைவரும் ஒரு சேர இதோ சமாதான புறாக்களை பறக்கவிடக்கூடிய அற்புதமான ஒரு நற்காட்சி. ஒரு பக்கம் குணசேகரன், சீர்காழி பகுதியுடைய தலைமை காவலர் அருள், செம்பனார் கோவில் சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு ஜி குணசேகரன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய காவலர் பதக்கம் பெறுகிறார். சீர்காழியுடைய தலைமை காவலர் அருள், மயிலாடுதுறை பெண் தலைமை காவலர் கே சங்கீதா, சீர்காழி காவல்துறையுடைய தலைமை காவலர் சிவகுமார் அவர்கள் முதலமைச்சர் அவருடைய காவலர் பதக்கம் பெறுகின்றார்.